ஒரு டூ வீலருக்கு சர்வீஸ் தேவையான்றதை பற்றிய வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மோட்டார் சைக்கிள் அல்லது ஸ்கூட்டர் சர்வீஸ் தேவையா அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். இது நம்ம ஏற்கனவே ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு பேசிய வீடியோ. இருந்தாலும் நிறைய நண்பர்கள் புதியதாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதுனால அதை பற்றி பேசுகிறோம். முதல்ல சர்வீஸ், ஒரு கேரேஜ்லேயோ அல்லது ஒரு ஷோரூம்லேயோ சர்வீஸ் விடும்போது அந்த சர்வீஸ் செய்யக்கூடிய பர்சன், அது ஒரு இண்டிவிஜுவல் மெக்கானிக்காக இருக்கட்டும் அல்லது ஷோரூமில் இருக்கக்கூடிய மெக்கானிக்காக இருக்கட்டும், அவங்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு பார்வையாளராக நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒரு சர்வீஸ் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா இரண்டு பிரேக், இரண்டு வீலில் இருக்கக்கூடிய பிரேக், இதை அவுத்து க்ளீன் பண்ணணும். அது டிஸ்க் பிரேக்காக இருந்தால் ஆயில் லெவல் செக் பண்ணி ஆயில் டாப்அப் பண்ணணும். தப்பாக இருந்தால் ஆயில் மாற்றணும். டிஸ்க் பேட் தேஞ்சு போயிருந்துச்சுன்னா டிஸ்க் பேட் மாற்றணும். ட்ரம் பிரேக்காக இருந்தால் பிரேக் ஷூ வந்து கைட்டி க்ளீன் பண்ணணும். தேஞ்சு போயிருந்ததுன்னா மாற்றணும். ட்ரம் பிரேக்கில் அதனுடைய கேம்னு சொல்லக்கூடிய ஆக்டிவேட்டிங் பாயிண்ட்ஸ்க்கெல்லாம் லூப்ரிகேஷன் பண்ணணும். First brake. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் க்ளீன் பண்ணணும். ஸ்கூட்டராக இருந்தாலும் மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் ஸ்பார்க் ப்ளக் க்ளீன் பண்ணணும். ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு அப்படி நமக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு அப்படின்னா, நம்ம சர்வீஸில் இருக்க வண்டி, ரெகுலர் சர்வீஸில் இருக்க வண்டினா ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சால் ஸ்பார்க் ப்ளக் மாற்றணும். ஏர் ஃபில்டர், ஏர் ஃபில்டர் வந்து கைட்டி க்ளீன் பண்ணணும். ரொம்ப கன்ஜஸ்டடாக ரொம்ப டஸ்ட் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஓடுற வண்டியாக இருந்தால் ஏர் ஃபில்டரை பார்த்தோட்டே தெரியும், ஏர் ஃபில்டர் மாற்றணும். ஆக நம்ம பிரேக் பார்த்துட்டோம், ஸ்பார்க் ப்ளக் பார்த்துட்டோம், ஏர் ஃபில்டர் பார்த்துட்டோம். அடுத்தது மிக முக்கியமானது என்ஜின் ஆயில். என்ஜின் ஆயில் வந்து செக் பண்ணணும். வாடிக்கையாளர் சொல்லுவாங்க ஆயில் இப்போ தான் மாற்றணும் அப்படின்னு. ஆனால் வண்டி புகை தள்ளிக்கிட்டு இருக்கும். அப்போ ஆயில் வந்து மாற்றிருந்தால் கூட ஆயில் லெவலில் இருக்கா, குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டும் சரியாக இருக்கா பார்க்கணும். அப்படி இல்லை டாப் அப் பண்ணணும், மாற்றணும். அதே போல் ஆயில் மாற்றும் பொழுது ஒரு சிறு சந்தேகம் வந்தால் கூட ஆயில் ஸ்ட்ரெயினர் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிகட்டி, ஸ்கூட்டராக இருந்தால் லெஃப்ட் சைடு அல்லது ஆயில் ட்ரைன் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். மோட்டார் சைக்கிளாக இருந்தால் கண்டிப்பாக என்ஜின் கேஸில் கிளச்சு கேஸ் உள்ளே இருக்கும். இந்த ஆயில் ஸ்ட்ரெயினர் கைட்டி க்ளீன் பண்ணணும். ஆக நம்ம என்னென்ன பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பிரேக் பார்க்கணும், spark plug, air filter, oil பார்க்கணும். இது நாலும் மிக முக்கியம். அடுத்தது clutch wire, gear wire. Scooter பழைய மாடல் ஸ்கூட்டர்லாம் கியர் ஒயர்லாம், கிளச் ஒயர், பிரேக் ஒயர் இதெல்லாம் வந்து எல்லாம் லூப்ரிகேஷன், தேவையான லூப்ரிகேஷன் கொடுக்கணும். ஆனால் இப்போ வரக்கூடிய கேபிள் எல்லாமே ஃப்ரிக்ஷன் ஃப்ரீன்னு சொல்லக்கூடிய உள்ள ஸ்லீவ் வரக்கூடிய கேபிள். இதுக்கு வந்து நம்ம லூப்ரிகேஷன் பண்ண முடியாது. அந்த டிப்பில் ஆக்டிவேட்டிங் பாயிண்ட் கிளச் லிவரில் கீழே வரக்கூடிய கேமில் வேணால் லூப்ரிகேஷன் பண்ணலாம். ஒரு வேளை கேபிள் டைட் வந்து அதிகமாகிடுச்சு, கேபிள் வந்து ஃப்ரிக்ஷன் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக கேபிள் மாற்றணும். ஒரு பேசிக்காக செய்யக்கூடிய சர்வீஸ் இவ்வளவு தான், இதுதான் முக்கியம். அடுத்தது போல்டு நட்டெல்லாம் செக் பண்ணணும். மோட்டார் சைக்கிளாக இருந்தால் செயின் செயின் வந்து ப்ராப்பராக டைட் பண்ணிவிட்டு செயினை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லூப்ரிகேட் பண்ணுவாங்க. ஸ்கூட்டராக இருந்தால் வண்டி பிக்கப் இல்லை, ரொம்ப மங் மந்தமாக போகுது அப்படின்னா கிளச்சு கவர் அவுத்துட்டு கிளச்சில் என்ன பண்ணுவாங்க, பெல்ட்டோடைய டென்ஷன் பார்ப்பாங்க, பெல்ட்டு டென்ஷன் பார்ப்பாங்க. பெல்ட்டு ரொம்ப தேஞ்சு போயிருக்கு அப்படின்னா பெல்ட்டு மாற்றுவாங்க. தேவை ஒரு வேளை வண்டி உதறுது, மார்னிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுக்கும்போது வண்டி வைப்ரேட்டிக்காக போகுதுன்னா கிளச்சை ஒத்து கிளச்சு ஷூ மாற்றுறது, ரோலர் புஷ்கெட்டு மாற்றுறது எல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் எல்லா கேரேஜ்லேயும் எல்லா ஷோரூம்லேயும் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ நான் பழைய பாயிண்ட்டுக்கு வரேன், சர்வீஸ் பண்ணலாமா வேணாமா? அப்போ ஒரு சர்வீஸ்னால் இவ்வளவுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, என்னென்ன கிலோமீட்டர் என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சுன்னா சர்வீஸ் பண்ணலாமா வேணாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பிரேக் ஷூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்டி கண்டிஷனில் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடும். ரூரலில் அடிக்கடி பிரேக் பிடிக்காத இடங்களில் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடும். அது டிஸ்காக இருந்தாலும் சரி ட்ரம்மாக இருந்தாலும் சரி. இந்த டிஸ்க் பிரேக் மட்டும் பார்த்தீங்கன்னா மழை டயத்தில் ஒரு மழை டைம் போயிடுச்சு, மழை சீசன் முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக டிஸ்க் பேடு போயிடும். அப்போ டிஸ்க் பேடு மாற்றிக்கணும். ஆக பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே கம்பல்சரி பிரேக் ஷூ மாற்றணும். ஒவ்வொரு ஆயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு டைம் பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது வந்து தெரிஞ்சுங்க. பிரேக் ஸ்பார்க் ப்ளக்கு ஒவ்வொரு ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் மாற்றணும். நீங்கள் அது நல்லா இருக்குனால் கூட மாற்றினீங்கன்னா எங்கேயாவது போய் நின்றுக்கிட்டு கஷ்டப்படுத்தாது. ஏர் ஃபில்டர் கண்டிப்பாக இரண்டு சர்வீஸ் அல்லது மூன்று சர்வீஸுக்கு ஒரு டைம். இந்த சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்டர்வல் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். அப்போ ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு டைம் ஏர் ஃபில்டர் செக் பண்ணுங்கள். லைட்டாக டவுட் இருந்தால் மாற்றிடுங்க. பிரேக் ஷூ சொல்லிட்டோம், ஏர் ஃபில்டர் சொல்லிட்டோம், ஸ்பார்க் ப்ளக் சொல்லிட்டோம். செயின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்லேயும் செயின் டென்ஷன் செக் பண்ணிங்க. தேவைன்னா செயின் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, லூப்ரிகேட் பண்ணிங்க. ஸ்கூட்டரில் பெல்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். அதே மாதிரி கிளச்சு ஷூ நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும். இதுக்கு குறுக்க உங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு அப்படின்னா, ஏதோ வண்டி வந்து பிக்கப் இல்லை, ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த பெல்ட்டு, கிளச்சு ஷூ, கிளச்சு ட்ரம்மில் வரக்கூடிய அந்த வேர் வேரியேட்டர் புஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய ரோலர், இதெல்லாம் வந்து கிளச்சில் ஸ்கூட்டரில் செக் பண்ண வேண்டிய விஷயம் நாற்பதாயிரம் கிலோமீட்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா engine oil every two thousand கிலோமீட்டர்லேருந்து two thousand five hundred kilometre மாற்றணும். கேபிள்ஸ், வண்டியில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் கேபிள் எல்லாமே என்னுடைய அட்வைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மழை சீசனுக்கும் மாற்றணும். கண்டிப்பாக மழை பெஞ்சு விட்டுடுச்சுன்னா ஒவ்வொரு கேபிளும் பிரச்சனை பண்ணும். இதுக்கு நம்ம ஒரு பீரியடுன்னு எடுத்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்கலாம். இவ்வளோ தான் முக்கியமாக மாற்ற வேண்டிய விஷயங்கள். அடுத்தது வீல் பேரிங், இரண்டு வீலுக்கும் வரக்கூடிய பேரிங். ஸ்கூட்டரில் ரியர் வீல் பேரிங் பிரச்சனையே வராது. நீங்கள் சரியாக கியர் பாக்ஸ் ஆயில் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் மாற்றினால். அப்படி ஒரு வேளை மாற்றலை அப்படின்னா உங்களுக்கு வண்டி ரன்னிங் போகும்போதே தெரியும், டைட்டாக போகும். பிரேக் லிவர் வந்து தானாகவே கை வைக்கும்பொழுது உள்ளே போய் வரும். ஸ்கூட்டரில் ரியர் வீல் பேரிங் போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் ஆயில் மாற்றிட்டீங்கன்னா அந்த rear wheel bearing minimum fifty thousand kilometre வரும். ஆனால் இதை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரியர் வீல் பேரிங்கில் பிரச்சனை வரும். ஃப்ரண்ட் வீல் பேரிங் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மழை சீசன்லையும் பிரித்து லூப்ரிகேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடும். இது இல்லாமல் இதெல்லாம் வந்து ரெகுலராக வரக்கூடியது. அடுத்தது கிளச்சு பிளேட். கிளச்சு பிளேட் எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு டைம் மாற்றணும்னு இதுக்கு ஒரு கேள்வி வரும். கிளச்சு பிளேட் நம்ம ஏற்கனவே கிளச்சு ஷூ அப்படின்னு சொன்னோம் ஸ்கூட்டரில். மோட்டார் சைக்கிளில் ஹண்ட்ரட் சிசி ஒன் ஃபிஃப்டி சிசியாக இருந்தால் முப்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இன்பில்ட்டாக வரக்கூடிய கிளச்சு பிளேட் வருது. ஆக நீங்கள் இந்த முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் கிளச்சு பிளேட்டுன்னு சொல்கிறத விட கிளச்சு அசம்பிளி மாற்றிடுங்க. செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கு நம்ம ஏற்கனவே நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சொல்லிட்டோம். ஒரு வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இவ்வளவு தான்.
நீங்கள் இதெல்லாம் கவனிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வண்டி நடு ரோட்டில் உங்களை தள்ள விடாது. சர்வீஸ் சென்டர் கூட்டு போய் என்னை குளிப்பாட்டுன்னு சொல்லாது, எங்கேயோ நின்றுட்டு கழுத்த இருக்காது, என்ஜின் லைஃப் நல்லா வரும். நம்ம எல்லா விஷயங்களும் பேசிட்டோம். இதுலேருந்து நீங்கள் என்ன முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு வண்டிக்கு சர்வீஸ் தேவையா, சர்வீஸ் தேவையில்லையா, இல்லை இப்போ இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கப்படி கிலோமீட்டர் வைஸ் எல்லாம் மாற்றிட்டோம் அப்படின்னா சர்வீஸே தேவையில்லைங்கிற முடிவுக்கு போயிடலாமா அப்படிங்கிற எல்லா முடிவையும் உங்கள்கிட்ட விட்டுறேன். ஏன்னா இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்க எந்த வண்டியுமே சர்வீஸ்னு போகிறதில்ல. ரொம்ப மழையில் போயிட்டு மழை தண்ணியில் போயிட்டு ஜங்கா ஆயிடுச்சுன்னா எக்ஸ்டர்னல் வாஷ் மட்டும் பண்ணிக்குவோம். மற்றபடி இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்க கிலோமீட்டர் வைஸ் மாற்றக்கூடிய விஷயங்கள், இப்போ நான் ஒரு சில விஷயங்களை இதில் விட்டுருக்கலாம், முக்கியமான விஷயங்கள் பேசிட்டோம். இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போதே நான் சொல்ல வி சொல்ல மறந்த விஷயங்கள், சொல்ல விடுபட்ட விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் மாற்றிடுவீங்க. முடிவை உங்கள் கையில் விட்டுட்டேன். இதற்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், இந்த ஷோரூமில் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா ஏஎம்சி அப்படின்னு ஒன்று போடுறாங்க. இந்த ஏஎம்சி முக்கியமாக, ஏஎம்சி அவசியமாக, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகம் என்ன, ஷோரூம் சைடில் என்ன அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கஸ்டமரை ஏன் ரொம்ப வருத்துறாங்க, இதெல்லாம் பற்றி பேச போகிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வழங்களிக்கும். நன்றி, பாய்.